Hi friends, welcome to AfricavlogsbyIM. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மேக்ரோனி பாஸ்தா எப்படி டேஸ்டியாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மேக்ரோனிக்கு தேவையான தண்ணியே வச்சுக்கலாம். அதில் 1 டீஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனு ஆயில் விட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூனு தான். ஸோ ஏன் ஆயில் விடுறோன்னா பாஸ்தா பாயில் ஆகும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி தான் ஆயில் விட்டுக்கிறோம். இப்போ ஒரு பவுல் பாஸ்தா எடுத்திருக்கேன். இது 3 பேருக்கு சாப்பிட்றதுக்கான குவான்டிட்டி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாயில் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பாயில் ஆகணும். இதை ஃபில்ட்ரு வடிகட்டிக்கலாம். அதே பாத்திரத்தை வச்சு 2 ஸ்பூனு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ 5 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். அதை விட இதுதான் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கலர் மாறணும். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் மாறி இருக்கணும். 3 சைஸ் மீடியம் தக்காளியை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் பாயில் பண்ணணும். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இதில் 1 டேபிள் ஸ்பூனு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இல்லாட்டி நீங்கள் ரெட் சில்லி கெச்சப் கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால். 2 ஸ்பூனு டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் பாயில் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு 1 மினிட் பாயில் பண்ணால் போதும். கிளறிட்டே இருங்க. ஸோ இப்போ வடிகட்டி வச்சுருந்த பாஸ்தா இப்போ போட்டுக்கலாம். பாஸ்தாவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாலே அந்த சாஸோட மசாலா சாஸோட ஃப்ளேவர் வந்து அந்த மேக்ரோனியில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஒரு 10 மினிட்ஸ்க்கு.
ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. கோரியாண்டர் எங்களுக்கு benin கிடைக்கல. ஸோ உங்களுக்கு கிடைச்சா கோரியாண்டர் போட்டுக்கோங்க. ஃபைனலாக ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கும். வாங்க என் பையன்கிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்கு.
Hi friends, welcome to my channel. இப்போ வந்து எங்கள் அம்மா எனக்கு பாஸ்தா செஞ்சு தந்திருக்காங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நல்லாயிருக்கு. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கும் செஞ்சு தாங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.